சொல்லண்ணா.
புதுச்சேரி சட்டமன்ற சபாநாயகர் நீக்குவதற்கான தீர்மானத்தை நான் தற்போது சட்டப்பேரவை செயலரிடம் சமர்ப்பித்து அதற்கான நடவடிக்கையில் இந்த சட்டமன்றம் இறங்கணுன்றது கோரிக்கை கொடுத்துக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புதுச்சேரியில் நடக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான மாண்பை குறைக்க விதமாக திரு மாண்பு சபாநாயகர் அவர்கள் சட்டமன்றத்துக்கு உண்டான மரியாதையும் மாண்பையும் குறைச்சின்னுக்கிறாருன்னு தான் இது எல்லாருடைய சட்டமன்ற உறுப்பினருடைய வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா
இல்ல, என்ன என்ன மாண்பு?
அவர் வந்து சபாநாயகராக செயல்பட விட்டு விட்டுட்டு அவர் ஒரு கட்சி தலைவர் மாரி செயல்பட்டுங்கிறது உங்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கமிட்டி கூட்டத்தை இவர் தலைமையில் நடத்துகிறார். இது என்ன இது, ஒரு அதுக்கு ஒரு சேர்மன் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் சேர்மன் போட்டுக்கிறாங்க. சட்டமன்றத்தில் அதை அறிவிச்சு தான் நீங்கள் எல்லாம் செய்கிறீங்க. ஒரு கமிட்டியை கூட இவர் சுயமாக நடத்த விட மாட்டுறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய விஷயத்தில் நான் வந்து ச அஷூரன்ஸ் கமிட்டி சேர்மனாக இருக்கக்குள்ள நான் தெரியப்படுத்தணுமே தவிர என் தலைமையில் நடத்தி அதை அதிகாரிங்களுக்கு கேள்விகளை வச்சு வினாலாம் அதுக்கு பதில் வாங்கி சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியப்படுத்துகிற ஒரு கமிட்டியில் நான் இருந்தேன். ஏன்னா சட்டமன்றத்தில் அமைச்சர் பெருமக்கள் மற்றும் ச முதலமைச்சர்லாம் வந்து வாக்குறுதி கொடுக்கறத அதை நிறைவேற்றிட்டாங்களா அதிகாரிங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். இதை கூட என்ன செயல்பட விடக்கூடாதுன்றது ஒரு தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி மூலிமா அவர் வந்து எந்த ஒரு முன்னறிப்பும் இல்லாமல் என்னுடைய பதவியை எடுத்துட்டார். அப்போ இவருக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? இது சட்டமன்றத்தில் அனைத்து கட்சி உறுப்பினர்களும் சட்டமன்ற சிஎம்மும் எல்லாம் பரிந்துரை பண்ணி கொடுத்த பதவி. இவர் தனிப்பட்ட முறையில் எடுத்தார். அதை பற்றி நான் பதவி கேட்கறதுக்கோசம் இதை பண்ண வரல. இதை மாதிரி ஒவ்வொரு செயல்பாட்டையும் அவர் வந்து தவறாக செய்கிறாரு. அதே நேரத்தில் அரசு நிகழ்ச்சி எல்லாத்துலேயும் இவர் போய் கலந்துக்கிட்டு தப்பு. ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, சிஎம் இருக்கிறாங்க, அவங்களுடைய மதிப்பு குறைக்கிற விதமாக இவர் போய் முன்ன உட்காந்துக்கிறார். அப்போ சபாநாயகர்ன்றது ஒரு ஒரு மேம்பட்ட ஒரு தகுதியான ஒரு பதவி. அந்த பதவி வந்து இவர் போய் வைக்கிறதுனால மற்றவங்களுக்கு அந்த மரியாதை குறையுது. அப்போ சபாநாயகருக்கு உண்டான மரியாதையை இவர் போய் கேட்டு அங்கங்கேயும் வாங்கிக்கிறதுனால சட்டமன்ற உறுப்பினர்களுக்கோ இல்லை முதலமைச்சருக்கோ இல்லை அமைச்சர்களுக்கோ உண்டான அங்கீகாரம் இவரால் குறைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நேல் முதலமைச்சராக அவர் தன்னை அறிவிச்சுன்னு அவர் பாட்டுக்குன்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சபாநாயகர் சிஎம் ரூம்லேயே தான் இருக்கிறார். நீங்கள் அவர் ரூமில் இருக்கிறதோட நீங்கள் கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வருஷத்தில் அவருடைய அலுவல் பணியோட சிஎம் உடைய அலுவல் பணியை குறைச்சிட்டு இவர் போய் அங்கே உட்காந்துன்னு எல்லா அதிகாரியும் உன்னை நடவடிக்கை எடுத்துருவோம், அதை எடுத்துருவேன், சி சிஎம் வச்சுனே பேசுகிறார். இதெல்லாம் வந்து ஒரு சட்டமன்ற சபாநாயகருக்கு அகந்தது இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து சுட்டி காட்டி அவர் மேலே நிறைய ஆதாரபூர்வமான குற்றச்சாட்டத்தை நான் கூறுறேன். அதுக்கு ஆதாரம் இருக்குது எல்லாத்துக்கும்.
சார், இப்போ சபாநாயகர் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு போகிறதோ அதே மாதிரி கமிட்டி கூட்டுறதோ அதெல்லாம் அவர் விதிக்கு உட்பட்டு இருந்தாகணும்.
ம் ம்
நீங்கள் சொல்கிற காரணங்கள் வந்து அது சரியாக பொருந்தலை. அவர் பதவியில் நீக்கிறதுக்கான காரணமே இல்லையே.
காரணமே இல்லையா?
ஆ,
இப்போ அவர் வந்து அவருடைய க கட்சி கூட்டத்தில் கலந்துக்கிட்டு ஆ அது கூட்டுறாரு.
அதுதான் சொல்லணும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீட்டிங் அவர் போகக்கூடாது எல்லாத்துக்கும் போகிறாரு. அப்போ இது வந்து ஒரு சட்டமன்ற சபாநாயகர் அவருடைய தகுதி செயல்பாட்டையும் அவரே குறைச்சிக்கிறார். மற்ற மற்ற மாநிலத்தில் பார்க்குறீங்க நீங்கள், இந்த தமிழ்நாடு மற்ற நான் தென் மாவட்டத்திலே பாருங்கள், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலத்தெல்லாம் எங்கேயாவது ச ச சிஎம் அமைச்சருங்க கலந்துக்கிற மீட்டிங்கில் இல்லை மீட்டிங்லேயோ இல்லை ஒரு நிகழ்வு பொது நிகழ்வுலையோ சபாநாயகர் போய் அங்கே அவர் தொகுதியில் ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் தான் அவருங்க கூப்பிட்டு அவங்க போகலாம். எல்லா தொகுதிக்கும் ஏதோ ஒரு பூமி பூஜை கூட நான் தான் வருவேன். இது என்னங்க, நான் என்னன்னா
நீங்க எத்தனை எம்எல்ஏ சார் கடிதம் கொடுக்குறீங்க? எத்தனை எம்எல்ஏ கடிதம் கொடுக்குறீங்க அவர் மேல?
நான் வந்து எதிர்கட்சிக்காரருக்கும் எதிர்கட்சி ஒரு நம்ம ம மதிப்புக்குரிய எதிர்கட்சியுடைய தோழர்களுக்கும் நம்ம இதை மேலே இன்னும் சபாநாயகர் மேலே அதிருப்தியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினருக்கும் எனது கோரிக்கை வைக்கிறேன். நான் வந்துக்கிறேன், என்னுடைய தீர்மானத்தை ஆதரித்து நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டை காட்டுங்க. நீங்கள் உண்மையான எதிர்கட்சியாக இருந்தாக்கா இதை நீங்கள் கொண்டாங்க.
அண்ணா, புதுச்சேரியில் ஆட்சி
நான் கோக்குறேன். உண்மையான எதிர்கட்சியாக இருந்தாக்கா நீங்கள் அவர் சபாநாயகர், ஏன்னா நீ இதை வந்து நல்ல ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மக்கள்கிட்ட நீங்கள் என்ன பயன்படுத்த போகிறீங்க? அதனால் நாடகம் தேவையில்லை, செயல்பாட்டில் வாங்க, மக்களுக்கான சேவையை செய்யுங்க. இதன் மூலிமா நீங்கள் யாருன்றதையும் வலியுறுத்துங்க.
சார் இப்போ சார் இப்போ
நான் நான் வந்து அவங்ககிட்ட ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன்.
இல்லை, நீங்கள் ஆர
சபாநாயகர் மேல வந்து நீங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும்னாக்கா மூணுல ஒரு பங்கு உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி இருக்கணும்.
ம் இப்போ இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ உங்களுக்கே தெரியும் இன்றைக்கு இந்த அரசில் இப்போ ஒரு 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 பிரிவாக செயல்பட்டுக்கிறாங்க, அவங்கவுங்க ஒரு ஒரு பிரிவாக செயல்பட்டுக்கிறாங்க.
அந்த
அப்போ நீங்கள் தான் இதை எழுதுறீங்க, பத்திரிகையாளர் உங்கள் நண்பர்கள் தான் வந்து இதை எங்களுக்கு அதிகமாக தெரியப்படுத்துறீங்க. இவங்க இந்த கட்சியில் இல்லை, இவங்க வந்து இப்போ தற்ப தற்காலிகமாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. அப்போ ஸ்திரத்தன்மையே இல்லாத ஒரு இடத்துல இதை நான் வாய்ப்பாக பயன்படுத்திக்கணும் எதிர்கட்சிக்காரங்களுக்கு நான் வேண்டிக்கிறேன்.
அண்ணா ஆட்சி ஆட்சி
மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கூட இதை பற்றி சொல்லிக்கிறார். என்னன்னு சொல்லிக்கிறாரு? நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் இந்த அரசு மேலே கொண்டாடுவோம்னு சொல்லிட்டு தகுந்த நேரத்தில், இதான் தகுந்த நேரம், எப்போ நீங்கள் கொண்டாடுவீங்க? அதனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினா பயன்படுத்துங்க, இல்லாட்டா என் என் சார்பாக நான் வந்து வேண்டுகோள் விட்டுக்கிறேன், நீங்கள் என் பின்னாடி வாங்க, இல்லாட்டா உங்கள் கூட நான் வரேன்.
நீங்க திமுக திமுக காங்கிரஸ்க்கு வந்து அழைப்பு விடுக்கிறீங்களா சார் நீங்க?
ஆட்சி அமைச்சு
ஆமாம், உங்கள் நான் உங்கள் கூட வந்து ஒத்துழைக்கிறேன். ஒன்று நீங்கள் செயல்படுங்க, இல்லாட்டா செயல்படுறவங்க கூட ஒத்துழைங்க.
அண்ணா ஆட்சி அமைச்சு மூன்றரை ஆண்டுகள் ஆனதுக்கு பிறகும் வந்து அவர் வந்து தனிப்பட்ட ச எல்லா ஃபங்க்ஷன்லையும் வந்து கலந்துக்கிறாரு, எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அது எல்லாமே உங்களுக்கும் தெரியும், நீங்களும் போறீங்க.
ஆமாம்,
அவர் வந்து விதிகள் உட்பட்டு தான் போறாருன்னு சொல்லிட்டு பேட்டிங் கொடுத்தாரு. இப்போ உங்களுக்கும் அவருக்கும் தனிப்பட்ட மோதல் காரணமாக இது வந்து நீங்க கொண்டு வரதுக்கான இருக்குங்களா?
ஏங்க தனிப்பட இதெல்லாம் நான் சுட்டி காட்டுறது தான் அவருக்கு முதல்ல. நான் இதெல்லாம் வந்து ஆரம்பத்தில் சுட்டி காட்டுறேன். நீங்கள் வந்து சபாநாயகர் சபாநாயகராக செயல்படுங்க, சட்டமன்ற உறுப்பினருக்கு உண்டான அங்கீகாரத்தை முறைப்படி வழங்குங்க. இந்த கமிட்டி கூட்டத்தெல்லாம் அவங்க த நீங்கள் தலைவர் போட்ட பிறகு நீங்கள் வந்து உக்காராதீங்க, உங் நீங்கள் அனுமதி கொடுத்தா தான் நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த செக்ரட்டரி சொல்கிறாரு, இதெல்லாம் தவறு அப்படின்னு சுட்டி காட்டுறதுனால அவர் காழ்ப்புணர்ச்சியில் பண்ணுறாரு. நான் அப்பையிலேருந்தே சுட்டி காட்டுனுக்கிறேன், இன்றைக்கி சுட்டி காட்டல. அவர் நான் வந்து இதை வந்து என்னை பதவி நீக்கிறதுக்கு முன்னாடியே சுட்டி காட்டி பேட்டி கொடுத்துக்கிறேன், இது சம்மந்தமாக அறிக்கையும் கொடுத்துக்கிறேன். அதை கூட சொன்னேன், என்னை எப்போ நீக்கினாங்க, நான் எப்போ சிஎம்கிட்ட மனு கொடுத்தேன்னு கேளுங்க. இது செயல்படவே விட மாட்டேன். இது பாருங்க, இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினர் சபாநாயகர் அலுவலகம் பூட்டியே கிடக்குது. இன்றைக்கி நாலாவது மாடியில் கமிட்டி அலுவலகம் அதை வந்து ஆக்கிரமிச்சு வச்சுன்னுக்கிறாரு. அப்போ இந்த சட்டமன்ற செயல்பாடே முடக்கி வச்சுன்னுக்கிறாரு. இதோ இன்றைக்கி மழை பெய்யுது, அங்கே போய் வெய்ய காய்ந்தாலும் அங்கே வந்து ஒரு ஏசி ரூமு, ஒரு பெரிய ஹாலு, அந்த இடத்துல ஒரு ஆஃபீஸருங்க வந்து சார் நம்ம ஆஃபீஸருங்களை ரொம்ப அவர் ரொம்ப சொல்கிறார், நாங்கள் உண்மையாக சொல்கிறோம், அந்த மாதிரி சில ஆஃபீஸ் செயல்படாது. இவர் அதிகாரம் துஷ்பிரயோகம் பண்ணி நான் அவங்கள பதவியில் இது உங்களை நடவடிக்கை எடுத்துறோம் அது எடுத்துறோம் சொல்கிறாரு. சரி, நாளைக்கு இங்கே ஒரு சட்டமன்ற கட்டடம் ஏதோ கட்டடம் கட்டுறோன்னு சொல்லின்னுக்கிறாரு, அது அவர் எந்த காலத்தை கட்ட போகிறாரு அது தெரியல. நான் இருக்கிற அலுவலகத்தை யூஸ் பண்ணுறது அதிகாரிங்க வந்தால் உட்காரதுக்காக அலுவலகம் திறந்து விடுங்க, அதையும் ஏன் பூட்டி வச்சுக்கிறீங்க? அவங்க வந்தாக்க சிஎம்ஐ பார்க்க வராங்க, சபாநாயகர் பார்க்க வராங்க, மந்திரியை பார்க்க வராங்க. அவங்க வந்து என்ன சார் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கை கட்டினா சார் நீங்கள் வந்து நிற்பாங்க, அவங்களை உட்காரது கூட இங்கே ஒரு அலுவலகம் இல்லையா? சரி, அதையாவது திறந்து விடுங்க, அதையும் பூட்டி வச்சுக்கிறீங்க. அதாவது ஆக்கிரமிப்பு தான் நடக்குது இங்கே. அந்த ஆக்கிரமிப்புக்கு என்னென்ன இன்னொன்று இன்னொன்று ரெண்டு மூணு தகவல் இருக்குது, நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி அதே நேரத்தில் இப்போ நான் ஒரு இன்னொரு அலிகேஷன் சொல்கிறேன். சட்டமன்ற அந்த செயலாளருடைய கொஞ்சம் முன்னாடி பார்த்துருப்பீங்க, அவருடைய வீடியோ இப்போ அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு. ஒன்றா ஒரு மனு வாங்குற விதத்தை பாருங்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு மனு கொடுக்குறாரு, எவ்வளோ மரியாதை வாங்குறாரு பாருங்கள். அதை வாங்கி பா கண்ணில் கூட இப்படி வைக்கிறார். அப்போ எவ்வளோ அவர் வந்து இன்னைக்கு சட்ட செயலர், சபாநாயகருக்கு பிஎஸ், இன்னொரு துறையில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர். சார் எதை சார் ஒழுங்கா சார் பார்த்தீங்களா? அங்கே பதிவு பத்திரப்பதிவு அலுவலகத்தில் அவ்வளோ முறைகேடு நடக்குது. அதை நான் வந்து இன்னொரு தகவலாக சொல்கிறேன், அது ஆதாரபூர்வமாக நான் சொல்கிறேன். யார் அதாவது இன்றைக்கி ஊட வந்து யாரும் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. நம்ம வீட்டில் நம்ம வீடு நினச்சின்னு இருப்போம். அதை இன்னொரு ஒரு வாரத்தில் யார் பேரில் பதிவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கு ஆதாரமாக நான் தரேன்.